பிடிச்சிருந்துச்சா? அப்ப கல்யாணம் பண்ணிக்கோவா?
ஆ பாருங்க.
என்ன அவங்க ஆள் இருக்கிற பாக்குறாரு.
ஆமா.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட வயித்தை
ஒண்ணு ரெண்டு மூணு முடிஞ்ச ஓட்ட மாட்டேங்கிறேன்.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட வயித்தை காட்டிக்கணும். ஒண்ணு ரெண்டு மூணு மணிக்கு போட்டா மாட்டிக்கணும். இது காயா இல்ல பழமா?
ஐயோ,
இல்ல இதுல ஒண்ணு கொஞ்சம் கரெக்டா ஆம்பளை கிட்ட வயித்தை காட்டிக்கணும்.
வைத்தே கட்டிக்கணும்.
ஒண்ணு ரெண்டு மூணு மணிக்கு
ஒண்ணு ரெண்டு மூணு முடிஞ்சு ஓட்ட மாட்டேங்கிறேன்.
இது காயா பழமா?
இது பழமா?
நான் புடிச்சு பாக்கட்டுமா?
மண்டையில செத்து போயிரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
புடிச்சு
இங்க பாருங்க. அடிக்க ஆரம்ப
படுக்குட்டி.
போடு குட்டியா?
அடிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, மண்டை தெரிஞ்சு போயிடும். வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே திடீர்னு சதக்க சதக்கன்னு இருப்பேன்.
ஐயோ ஆயோ
எனக்கு மண்டதான் தெரிஞ்சு போகும்.
அப்புறம்
திருப்பி இருக்கிற தெரிஞ்சுக்க
எப்படி அவட பாட்டு
உனக்கு.
உன் தொண்டை கூடும்.
ஆமா,
இது, எப்படி அவட பாட்டு? நீ பாட்ட தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்க.
பாடின பாட்டில என்ன தவறு கண்டாய்?
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும். ஆனா மூக்கு முடிச்சு பூங்காயில தொட்டு காட்டிக்கணும். இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா?
நீ பாடுறது சரிதாம்மா, நீ பாடுறது சரிதான்.
ஆமா சரி,
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை காட்டிக்கணும்.
ஆமாங்க.
அது ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி.
இப்ப
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கூட போச்சு.
அது எப்படி
இப்ப என்ன தெரியுமா?
எப்படி?
நீ சொல்ற மாதிரி அந்த காலத்துல நாங்க ஆம்பளை என்ன பண்ண தெரியுமா? ஒன்ன மாதிரி ஐட்டம் வந்துச்சுன்னா
என்னை பார்த்தா ஐட்டம் மாதிரி தெரியுதா?
ஐட்டம்னா அந்த ஆடு மாத்துக்கு அடிச்சு போடுறதுமா?
இல்ல என்னை பார்த்தா உனக்கு ஐட்டம் மாதிரி தெரியுதா?
என்ன என்ன நம்ம பொம்பளை எல்லாம் நாங்க மரியாதையா ஐட்டம் தான் சொல்றது.
அப்படி ஆ
நானாச்சும் ஐட்டங்கிறேன். சில பையன் என்ன பண்றான், குதிருங்கிறான்.
ஆமா, பிகர்னு சொன்னா என்ன தப்பு?
குதிரா
ஆமா, குதிரை குதிரு.
குதிரா
பிகர்னு
சில பேர் பிகர்ங்கிறான்.
சரி
நானாச்சும் ஐட்டங்கிறேன். ஒன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைய பார்த்தா என்ன மாதிரி ஆம்பளை அந்த காலத்துல அப்படியே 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 சைடுல வந்து
பார்த்தா எப்படி
அப்படியே ரவுஸ் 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 விடுறது.
அப்படியே கழுத்தை பார்ப்போம். அப்படியே ரவுண்டு நீட்டி பாக்குறது.
பாக்குறது
கழுத்துல கயிறு கிடந்துச்சுக்க, மஞ்ச கயிறு கிடந்துச்சுன்னா இது முடிஞ்சு போச்சு.
ம் அப்படியே ஓரமா போயிட வேண்டியது.
கிட்ட போனா அருவா விட்டு விடுவோம்.
ஆமா.
அதனால இத பார்க்க இத கிட்ட போக கூடாது அப்படின்னு ஒதுக்கி விடுவோம். அதே கழுத்துல கயிறு இல்லைன்னு வச்சுக்க, அதே கழுத்துல கயிறு இல்லைன்னு வச்சுக்க, என்ன மாதிரி ஆம்பளை இது போறப்போக்கு நெய்வேலி கட்டமே ஒருத்து ஊனலாம் அப்படின்னு.
ம் ஆமா. ஆஹா ஆஹா குழியில தான்.
ஆமா, அப்ப உள்ள கழுத்தை பார்த்தான்.
ஆமா,
இப்ப உள்ள நாங்களே இப்ப கழுத்தை பாக்குறது இல்ல. பொண்ணா பிறந்தா ஆம்பளைக்கா வயிற்றை தான் பாக்குறது.
அது சரி.
ஏன் வயிற்றை பாக்குறது?
எதுக்கு வயித்த பாக்குறது?
வயிறு சும்மாதான் கிடக்கான், இல்ல ஏற்கனவே எவனாச்சும் விறகிற விட்டுருக்கானா?
சும்மாதான் கிடக்கா?
ஐயா
ஆமா, இப்ப எவனும் நேரத்தை சும்மா போடுறது இல்ல.
சரி,
கல்ல பருத்தி எதை போட்டு விடுறான்.
ம்
அது மாதிரி ஒன்ன ஒருத்திய ஒட்டு வச்சுட்டானா, இல்ல எனக்கு வர விட்டுருக்கானா அப்படின்னு வயிற்ற பார்த்து தான் தள்ளி கட்டுறது. அதுதான் சொல்றேன், பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட வயிற்ற காட்டிக்க. ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா நான் தொட்டு பார்க்கட்டுமா? படுக்குட்டி படுசுட்டி கை தொட்டி இருக்கட்டுமா? ஏ பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட வயிற்ற காட்டிக்கணும்.
வயித்த காட்டிக்கணும். அட மூணு முடிச்சு போட்டா இப்ப கழுத்தை நீட்டிக்கணும்.
ஒண்ணு அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை நீ, நான் ஆம்பளை, அதெல்லாம் அங்கிருந்து வந்திருக்கேன்.
ஆமாங்க, ஆம்பளை.
அப்படியே கைய ஓங்குற ஏங்கிற ஏங்கிற.
ஆ ஏய் ஏய்,
நீ பொம்பளை, நான் ஆம்பளை. என்ன குடி? அதுதான்
மாடு அவுத்துக்கிட்டு போகுது.
நாலு இட்லி போது, நாலு இட்லி போது நிறுத்திக்கே அப்படின்னு
சலங்கை கட்டின மாடு.
ஆமா,
ரெண்டு தோசையும் தின்ன தலை
அப்படியெல்லாம் இல்லைங்க.
உதச்சி இறக்குற.
சரி சரி,
இல்லைங்க, அது என் காலு, நான் எப்ப வேணாலும் போய் ஆடிக்கிட்டே இருப்பேன்.
உன் காலுதாம்மா, உன் பாவாடை தான், உன் துணி தான். நீ தூக்குற. அந்த சின்ன பையன் அன்றாட கேட்பான்.
அது சின்ன பையனா உனக்கு?
யாரு அவரு?
அங்க உட்கார்ந்து சின்ன பையனா?
சினிமா கம்பெனி புரோட்டா
ஸ்ரீராம் தான்.
கேமரா என்ன அவரு இல்லம்மா, நான் சொல்றது அந்த பையனை ஸ்ரீராம.
அதனால அப்புறம் அது என்ன பையன்? ஸ்ரீராம்னா யார கூப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமாம்மா,
தம்பி ஸ்ரீராம் மேலவா?
அவன் நல்ல பிள்ளை.
புள்ள தேறி இருக்கானா, புள்ள தேறாம இருக்கானா, புள்ள சின்ன புள்ளையா பெரிய புள்ளையா நான் பார்த்து விடுறேங்க.
அவன் இப்பதான் அஞ்சா அஞ்சாவது இருந்து ஆறாவது போறான்.
ஆறாவது போறானா?
நல்ல பிள்ளையா இருந்துக்கிட்டு அவன். நீ கெட்டு போற.
அது யாருன்னு உனக்கு தெரியுமா முதல்ல?
யாரு?
அது ஏன் புள்ள.
நான் அம்மா பேர கேட்கலையே.
அம்மா பேரை முன்னாடியே கேட்டிருந்தேன்னா அவன் சொல்லியிருப்பான், எங்க அம்மா பேரு போதுமணி, இங்க டான்சர் ஆட போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான்.
ஆயா
நீ கேட்கல.
அவங்க அவங்க அம்மாவுக்கு அந்த கதி ஏற்படாது.
ஏன் அவங்க அம்மாவே நானும் சொல்றேன்.
அவங்க நல்லவங்க, அவங்கள போய் அம்மா இருக்கிறேன்.
அவங்களை அவனை கேட்டு பாரு, உங்க அம்மா யாருன்னு கேளு.
யாரு? ஸ்ரீராமே, ஸ்ரீராமே அவன் போயிட்டான்.
ம்
உட்கார்ந்துருக்காயா?
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு லூவு, பள்ளிக்கூடத்துக்கு லூ போட்டுக்கிட்டான்.
யா யா பள்ளிக்கூடத்துக்கு லீவு. சரி பரவாயில்ல, இந்த இடத்துல எதுக்கு வந்திருக்கீங்க?
என்ன பண்ணுவா? இன்னைக்கு நான் ஆம்பளை, இந்த ஆம்பளை தான் மேல. நீ என்ன சொல்ற?
நான் சொல்றேன் பொம்பளை தான் மேலன்னு சொல்றேன்.
ஆம்பளை தான் மேல.
இங்க பாருங்க, நீங்க சொல்றது மாதிரி ஆம்பளை தான் மேல இல்ல ஒத்துக்கிறேன்.
இந்த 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 ஆம்பளை ரொம்ப பொம்பளை ஒண்ணு பண்ணுது.
ஏங்க நீங்க சொல்றது மாதிரி ஆம்பளை தான் மேலங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆம்பளை தான் அந்த காலத்துல இருந்தாங்க. அந்த காலத்துல தான் யாரு காலத்துல இருந்தாங்க? அந்த தாத்தா இருக்காரு பாருங்க.
அந்த கால அந்த காலத்துல இருந்த ஆம்பளை தான், இந்த காலத்துல இருந்த ஆம்பளை தான்.
ஆமாங்க, அந்த உட்கார்ந்து இருக்காரு பாருங்க, அவர் காலத்துல எல்லாம் சீர்வதே சிங்கம்.
ஒண்ணும் மாறி இல்ல. அவர் யார் தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனை வெத்த பெத்தெடுத்தவர் தான்.
ஆமாங்க, எத்த தட்டி வச்சிருக்காரு பாரு.
வீசிய பாரு, அவருக்கு முறுக்கிட்டு இருந்துச்சு, இவருக்கு தொங்கிட்டு போகுது.
அப்படியெல்லாம் இல்லைங்க, பகல்ல நிமிர்ந்து வரும், இரவான தொங்கிருமா.
ஓஹோ, பகல்ல வெயில்ல விளக்கிட்டு போகுது, ராத்திரில குளிர்ல தொங்கி விடுது.
ம் தொங்கிருங்க.
ஆமா ஆமா.
அப்ப இப்பதான் தெரியுது அவர் வேசியே பாத்துக்கிட்டு இருக்கேன்னு.
யா
ஆ
அவர் வீசியே பாத்துக்கிட்டு இருக்காரு.
யோ
வீசியில என்ன துணி போட்டு மூடுன கண்ட கண்ட செடி கண்டுபடுது.
மீச வெள்ளையா, யோ மீச வெள்ளையா இருக்கு, நரைச்சு போச்சு, லேசா இடக்கூடாது.
நான் எல்லாம் நான் அப்படிலாம் நினைக்கிறேம்மா.
நரைக்க நரைக்க தாத்தாவுக்கு விரைக்கும்.
அதான் அவருக்கு பாரு, அவர் எவ்வளவு அவர் எவ்வளவு அப்படியே சின்ன கண்ணன் அழைக்கிறான். அது யார் தெரியுமா?
அவர் யாரு?
சின்ன கண்ணன் மேல
தாத்தா. யாரு இவரா சின்ன கண்ண?
இல்ல, அவர் வர்றவர் இல்ல, அவர் எங்கேயோ போயிட்டு வர்றாரு, வயவெளியெல்லாம் பார்த்துட்டு வர்றாரு. கோழி கோழி பண்ணைய போய் கோழி பண்ணைய போய் பார்த்துட்டு வர்றாரு.
யோ அவரை தாத்தான்னு லேசா நினைக்க கூடாது. தாத்தா வெளிய பார்த்தா தான் தெரியும்.
நான் சொல்றேன், இன்னைக்கு ஆம்பளை தான் மேலே
நான் சொல்றது மாதிரி ஆம்பளை தான் மேலங்கிறத ஒத்துக்கிறேன். அவர் அந்த அவர் காலத்துல அப்ப உள்ளவங்க எல்லாம் காலையில எந்திரிச்சு பச்சை தண்ணியை ஊத்தி முகத்தை கழுவுறதெல்லாம் அந்த காலம்.
இன்னைக்கு
அது மட்டும் இல்லாம காலையில நாலு மணி அஞ்சு மணி போல எந்திரிச்சு காலையில எந்திரிச்ச கையோட பொண்டாட்டிகிட்ட சொல்லுவாங்க, ஏய் எனக்கு நீரார ஊத்தி கொடுன்னு கேட்பாங்க. உடனே அப்ப உள்ளவங்க எல்லாம் டக்கு நீராரத்தை கலந்துட்டாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க.
நீராகத்தை கொடுக்குறீங்களோ என்னத்தை கொடுக்குறீங்களோ உப்பு இருக்கும்.
இல்லங்க, அந்த காலத்துல உள்ளவங்க நீராகாரத்தை குடிச்சுப்புட்டு காலையில எந்திரிச்சு கலப்பேத்திக்கு தோல்ல வச்சுட்டு வயலுக்கு போனதெல்லாம் அந்த காலம்.
கணத்தை தூக்கி தோரணம் வைப்பாங்க, கழுத்துல எழுதி போவா. என்ன பண்ணி பேசுறது?
இல்லங்க, அந்த காலத்துல அப்படியெல்லாம் இருந்தாங்க. ஏன் அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா,
உழுதுண்டு வாழ்வாரு வாழ்வாரு மக்களெல்லாம் தொழுதுட்டு பின் செல்வார் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா அப்பெல்லாம் வயல்ல வேலை பார்த்தோம்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழில் விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே கலைத்து முழு மூச்சாய் அதற்காக இன உழைத்து மண்ணிலே உத்தரத்து இயலாமே.
கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி
அந்த மாதிரி பாடுபட்டான்.
அழுந்தும் குணமுடையோர் விவசாயி.
அந்த மாதிரி பாடுபட்டவன் விவசாயி.
விவசாயி.
அப்படிப்பட்ட விவசாயி நான் நீ
ஆஹ் முடிஞ்சிருச்சா? அதைத்தான் நான் சொல்றேன். அந்த காலத்துல உள்ளவங்க வேலைக்கு போனாங்க, வெட்டிக்கு போனாங்க, ஆம்பளை தான் மேல அப்படிங்கிறத வீட்டுல உள்ள பொம்பளைங்க நிரூபிச்சு காமிச்சாங்க.
இந்த ஆம்பளை வேலை
அது மட்டும் இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. கம்பங்கூழ் கேப்பக்கூழ் எல்லாம் சாப்பிட்டுட்டு உடம்புல அப்படியே எலும்பெல்லாம் நரம்பெல்லாம் அப்படியே தளர்ச்சி நல்லா நிமிர்ந்து நின்னுச்சான். ஆனா இப்ப உள்ளவங்க எல்லாம் காலையில எந்திரிச்ச கையோட.
அன்னைக்கு அன்னைக்கு கம்மங்கூழ் கிடைக்குது, கேழ்வரகு கூழ் கூழ் கிடைக்குது, அன்னைக்கு சத்தான உணவு கிடைக்குது.
ஆமா சரி.
இப்ப காலையில எழுந்த உடனே இட்லி, ரோஸு, தோசை, பூரி, அன்னைக்கு உள்ளவங்க எல்லாம் அப்படியே அம்மியில அந்த மிளகா கொத்தமல்லி வச்சு அப்படியே அரைப்பாங்களாம் அரைப்பாங்களாம் அரை பூரா அரைச்சி பொறுமையா குழம்பு வச்சு போட்டுருக்க.
ம் ம் ம்.
அப்ப உள்ள ஆம்பளை பொறுமையா சாப்பிட்டுட்டு அறுபது வயசு எழுபது வயசு எண்பது வயசு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கான். அம்மியில மிளகா வச்சு அரைச்சி குழம்பு வச்சு சோறு போட்டதால. இப்ப ஒன்ன மாதிரி என்ன பண்ணுது, அடுப்புல வெந்நீரை பத்த வச்சு திடீர் சாம்பார் பொடி, திடீர் ரசப்பொடி, திடீர் அந்த ரசப்பொடி மல்லி பொடின்னு சொல்லி அந்த பொடியை அப்படியே போட்டுட்டு குழம்பு ஊத்துற. நீ திடீர் சாம்பார் பொடி திடீர் ரசப்பொடி போறதால உன் சோத்தை திங்கிற என்ன மாதிரி ஆம்பளை திடீர் திடீர்னு சாப்பிட்றான்.
இங்க பாரு, திடீர்னு எந்திரிச்சு வர்றாரு உன்னை உதைக்க.
யாரு?
பாரு,
அவர் அவரு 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 ஐயே இங்க பாரு, அவர் என்ன தெரியுமா, என்ன ஒரு
அவரு என்ன
நானே அம்மியில தேங்காய் அரைச்சு தான் குழம்பு வைப்பேன்.
இது அம்மியை அரைச்ச உடம்பு மாதிரி தெரியலையே. அம்மி அம்மி அரைச்சிருந்தாக்கா அந்த உடம்பு தெரியும். அம்மி அரைக்காம குந்திக்கிட்டு இருந்த இந்த இதுல மிக்சி கிரைண்டர் அரைக்கிற மாதிரி அந்த மாதிரி உடம்பு இருக்கு. இந்த ஆம்பளை என்ன பண்ண தெரியுமா, கார் ஓட்டுற ஆம்பளை, ரயில் ஓட்டுற ஆம்பளை, பிளேன் ஓட்டுற ஆம்பளை, அரிப்பு இருக்கிற ஆம்பளை, கட்டு கட்டுற ஆம்பளை, மூட்டை கொடுக்குற ஆம்பளை, பிளேன் ஓட்டுற ஆம்பளை, புள்ள வைக்கிற ஆம்பளை.
என்ன பண்றாங்க? ஐயோ, ஏய், புள்ள வைக்கிறது பொம்பளை.
நடக்கு மடக்காதான் பேசுவாரு.
இல்ல இல்ல புள்ள வைக்கல, அதுக்காக மெனக்கணும்.
ஏன் ஆம்பளை மட்டும் தான் அந்த வேலை செய்ய முடியுமா? சைக்கிள் ஓட்டுறா பொம்பளை,
நாங்க நான் என்னது
சைக்கிள் ஓட்டுறா பொம்பளை, பைக் ஓட்டுறா பொம்பளை, கார் ஓட்டுறா பொம்பளை, பஸ் ஓட்டுறா பொம்பளை, ராணி ஓட்டுறா பொம்பளை, ஹெலிகாப்டர் ஓட்டுறா பொம்பளை, ஏர் ஓட்டுறா பொம்பளை, புள்ள வைக்கிறா பொம்பளை.
ஒன்ன மாதிரி பொம்பளை பிளேன் ஓட்டிருக்கு, ஒன்ன மாதிரி பொம்பளை பிளேன் ஓட்டிருக்கு.
ஆமா.
ஆம்பளை ஓட்டுறாங்கன்னு ஒன்ன மாதிரி பொம்பளை பிளேன் ஓட்டிருக்கு. அந்த பிளேனை காணும்.
என்னது?
பிளேனை கிளப்பிட்டு போய் பிளேனை கிளப்பிட்டு போய் மூணு வருஷம் ஆகுது.
ஆ.
பிளேனையும் காணும். பிளேனை ஓட்டினா ஒன்ன மாதிரி பொம்பளையும் காணும்.
காணோம்.
ஐயோ,
எந்த காட்டுல வச்சு எவனோ குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான் பிளேனோட.
அப்படியா?
அதனால நீ பிளேன் ஓட்டுற, நான் சைக்கிள் ஓட்டுவேன்.
எப்படி சைக்கிள் ஓட்டுற?
ஆம்பளை சைக்கிள் ஓட்டுறோம் எப்படி தெரியுமா? அந்த ஆம்பளை பாரு பிடிச்சி
ஏய் அண்ணே, ஆம்பிள் பார் கேக்குறாங்க, எடுத்து கொடுங்க.
எது அது ஆம்பிள் பாரு இல்ல, மிக்சர் போடு.
மைக் செட்டு காட்டுற.
மிக்சர்
நீ நினைக்கிற மாதிரி ஆம்பிள் பாருல அந்த ஹாண்ட் பேரை பிடிச்சு.
அந்த சைக்கிளுக்கு முன்னாடி வளவா இருக்குமா கம்பி மாதிரி,
ஆமாங்க, அந்த பாம் பாம்னு கத்துவாங்க.
என்ன லூசா இருக்குமா? நான் ஆம்பிள் பாருங்கிற பாம்பு பாம்புன்னு கத்துனா நீ என்ன எதை சொல்ற நீ?
இல்லங்க, இப்படி பெல் அடிப்பாங்க, அதுக்கு பக்கத்துல வந்து பாம் பாம் பாம்.
ஆயிசு ஆ பெல் அடிப்பாங்க. அதுக்கு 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 பேர் தான் ஹாண்டர். அந்த ஹாண்டரை பிடிச்சி என்ன மாதிரி ஆம்பளை எப்படி ஏறுவாங்க தெரியுமா?
எதுல ஏறி உட்காரணும்? எதுல ஏறி உட்காருவீங்க?
சில ஆம்பளை இப்படி காத்துக்கு போடுவான்.
யோ, சைக்கிள்ல உட்கார்ற, எதுல ஏறி உட்கார போற?
இது என்ன சைக்கிள்ல உட்கார ஏறுவேன், சைக்கிள் எதுல ஏறி உட்காருவேன்னா சைக்கிள்ல சீட்டு இருக்குமா?
ஒரு சீட்டு சைக்கிள்ல இருக்கா?
அந்த அந்த ஹாண்டரை பிடிச்சி அப்படியே அப்படியே வந்து அப்படியே வந்து
காலை போட வர்ற?
அப்படி காலை இப்படி தூக்கி போடுவான்.
சரி சரி
சில ஆம்பளை இப்படி தூக்கி போடுவான். சில திமிரு போட்ட இது ஆம்பளை ஓட்டுறது.
சரிங்க.
ஒன்ன மாதிரி பொம்பளாட்டி சைக்கிள் ஓட்டுறது எப்படி?
எப்படி
நாங்க ஓட்டுற சைக்கிள் அப்படி கம்பி நீட்டி இருக்கோம்.
கம்பி நீட்டா இருக்கும்.
ஓ சைக்கிள கம்பி இப்படி வளைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அது ஏன் வளைஞ்சிட்டு இருக்குன்னா, இது ஆம்பளை சைக்கிள், இது பொம்பளை பிள்ளை சைக்கிள் அப்படின்னு பகுத்து வச்சிருக்காங்க.
ஆமா, சைக்கிள் அப்ப ஆம்பளை வேற பொம்பளை வேற இருக்கு. பொம்பளை தாலி கட்டி குடும்பம் நடத்த முடியுமா? அது அது ஒன்னால முடியாதுமா. ஆம்பளை தூக்குற மாதிரி நீ தூக்க முடியாது.
ஏன்
அதனால கம்பெனிக்காரன் காலியா அதை வளர்த்துட்டான். அதுல ஒன்ன மாதிரி பொம்பளை எப்படி ஓட்டுதுமா?
அப்படியே அந்த ஆள் வாயை பாருங்க, பண்ணி சூத்து மாதிரியே இருக்கு.
சைக்கிளை உந்திக்கிட்டே சுத்தி மட்டும் பார்க்கும்.
எதுக்கு?
ஆம்பளை யாராவது இருக்காங்களான்னு பார்க்கும். ஏன் காலை தூக்கணுமே?
யா ஆமா.
ஒருத்தர் இல்லையா காட்டிட்டு இப்படி காலை தூக்கும்.
ஆ
அப்பதான் ஏரிக்கரையில இருந்து ஒருத்தன் சுட்டோட இப்படி எந்திரிப்பான்.
ஏ
அப்படி எந்திரிச்சான்னு வச்சுக்க, இது தூக்குற தொங்க போட்டு
ஆ
நிப்பாட்டியா? அதெல்லாம் பொம்பளை பிள்ளை.
நெருக்க ஆம்பளை வந்தானா உந்திக்கிட்டே போட்டுக்கலாம்.
இங்க பாரு, நான்லாம் நினைச்சேன்னு வச்சுக்க, அப்படியே அப்படி மடிச்சு கட்டுவேன்.
ஏ அம்பு, காலை கட்டு போச்சுடா கஞ்சமலே.
யோ என்ன ஏன் நல்லா தானே இருக்கு.
ஏ பொம்பளை உள்ளு பாவாடை கட்டிவிடும்.
யா எப்படி உள்பாடு கட்டுவாங்க?
ஆ
ஏ உள்ள பேண்ட் போட்டிருக்காடு.
ஆமா, நீ என்ன சொல்ற? ஆம்பளை மட்டும்தான் சைக்கிள் ஏற முடியும் பேண்ட் போட்டு. இங்க பாரு, நான்லாம் அப்படி ஏறணும்னு வச்சுக்க, காலத்துக்கு போட்டேன்னு வச்சுக்க.
நீ காலை போட வேணாமா, காலை கதறிட்டு ஓடிவிடும்.
ஏன் ஏன் அந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க அப்படியே உந்தி உந்தி போனாங்க.
பாரு, நடந்து நடந்து போனாலும் வந்து எம்ஜிஆர் மாதிரி போச்சு. அப்பா உன் பாவாடை பார்த்து போச்சு கொடுக்கல, இந்த பேண்டை பார்த்து போச்சு கொடுக்குறேன். என்ன நான் ஓட்டுற மாதிரி ஓட்டுறேங்கிற. அது மட்டுமா, கார் ஓட்டுறாங்க, வேன் ஓட்டுறாங்க, கலப்பை ஓட்டுறோம், ட்ராலி ஓட்டுறோம், நீ எல்லாம் ஓட்டுறேங்கிற.
ஆமாங்க. பொம்பளை கிடோய் பொம்பளை கிடோய், அதனால ஆசரை கண்ணா பொம்பளை. பொம்பளை கிடோய் பொம்பளை கிடோய், அதனால ஆசரை கண்ணா பொம்பளை. பொட்டு வச்சா பொம்பளை, பூ வச்சா பொம்பளை, புடவை கட்டினா பொம்பளை, சட்டை போட்டா பொம்பளை, பொம்பளை கிடோய்.
யானையை பிடிச்சிடுவான் ஆம்பளை செஞ்சான், யானையை பிடிச்சிடுவான் ஆம்பளை.
பானைய பிடிச்சிட்டு பாப்பா தின்னுட்டாங்க.
காட்டு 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 யானைய காட்டு யானைய யானைய பிடி.
முடியாது, உன்னிட்ட காமிக்கணும்னு அவசியமே இல்லை. உன்னிட்ட காமிக்கிறேன்னு சொல்லி அந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்தேன்.
அப்படியே அப்படியே சும்மா போவாமா.
யா போயாண்டு, யா போயா, சாரதா போயா, யா போயா, கைய மாத்தி போடியா, யா கைய மாத்தி போடியா.
நான் எத்தனை பேரை பார்த்துருக்கேன். ஏ போ, சும்மா நிறுத்துமா, என் கை என் இது என்ன அப்படி கால் யானை காட்டு கிடக்கும். அந்த காட்டு யானை பிடிப்பா ஆம்பளைங்கிற, நீ பானை பிடிப்பா பத்திரிக்கை. யானை பத்திரிக்கை, நீ யானைய பாத்திருக்கியா?
சும்மா உள்ள உட்கார முடியல, எப்படி கட்டிக்கிட்டு பொட்டா பொட்டான்னு எத்தனை நாள் அடிச்சிருக்கானா?
யானை
அந்த பக்கம் பார்த்தா ஆமா யானை வந்து அப்படியே அடிச்சு அப்படியே அடிச்சேன்.
ஏப்பு, அப்பு, நான் தமிழ் தானே பேசுறேன்,
அப்படியே இந்த பக்கம் வந்து அடிச்சு கடிக்குதுங்க.
ஆமாண்ணே.
சரியா புரியுதுல்ல?
ஆ.
யானையை பார்த்திருக்கியா?
ஏங்க யானை அப்படியே இவ்வளவு பெருசாங்க இருக்கு, சுருக்கு சுருக்கு கடிக்குது. அந்த அக்காவே கடிச்சிருக்குதுங்க. சீதை போட வந்தவங்கள எத்தனை வாட்டி அடிச்சிருக்காங்க?
யானை கடிக்குதா?
ஆமாங்க, உட்காந்து பவுடர் போட்டுக்கிறா அப்படியே அடிக்கிறேன்.
அதை இப்படி அடிக்குதியா?
ஆமாங்க, திரும்பி நான் பவுடர் போட்டுருக்காங்க அப்படியே அடிக்கிறேன்.
தொடையில அடிக்குதியா யானைய?
ஆ, கடிக்கிறது பாருங்க உள்ள பூந்து. அதுக்கப்புறம் பாவடை.
ஆஹா, சரியா அந்த லூசு கிட்ட மாட்டிக்கிட்டு.
ஐயா.
கொசு அடிக்கிற மாதிரி யானையை போய் கையில இப்படி அடிச்சு
ஆ.
ஆமாங்க,
யானை செத்து போதாம்ல.
ஆமா.
நம்ம நீ சொல்றது கொசு,
கொசு.
குஷா யாரு எங்க குசு விடுறது?
நான் கொசு இல்ல, குஷ்பு.
கொசு.
குஷிப்பா
ஆமா, குஷ்ப கொண்டது ஒரு ஊர்ல விட்டுருந்தோம், பள்ளியில வைக்காம இந்த மாதிரி ஒரு ஆள் சொன்னான், குசு வந்திருக்கா குசு வந்திருக்கா அப்படின்னா.
நீ சொல்ல வேண்டியதானே வரலன்னு.
அது மாதிரி அது மாதிரி குசு வந்திருக்கு, குசுவோட ஆயும் வந்திருக்கு அப்படின்னு.
சரி,
இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், புள்ளைய அதாவது யானைன்னா யானை எப்படி இருக்குமா இருக்கும்?
எப்படிங்க இருக்கும்?
ஒவ்வொரு காலும் இம்மா மொத்தம் இருக்கும், கால் இம்மா மொத்தம் இருக்கும், அதுக்கு முன்னாடி தொங்குறது இம்மா பெரிய நீட்டா இருக்கும்.
என்ன அதுங்க என்ன தும்பச்சி கல்லியா?
அதுக்கு பேரு தொப்பச்சி கை. ஆமா, குறத்தி கை.
ஏன் தும்பிக்கை?
தும்பிக்கை தும்பிக்கை தும்பிக்கை.
இங்கே பிடிச்சிக்கிறேன், மட்டையை பிடிச்சிக்கிறேன்.
சரி பரவாயில்ல. அப்ப
தும்பிக்கை. அந்த யானைய அப்படி யானை, இப்ப நீ ஒரு யானை வச்சுக்க, நீ ஒரு யானை,
அடிச்சேன்னு வச்சுக்க, பொட்டிய தூக்கிட்டு வடமங்கத்தை பார்க்க போனோம்.
ஒரு கதைக்கு பாப்பா.
யோ, யார போய் யானைங்கிற? யார யானைங்கிற?
இந்த மாதிரி வா வா பேச்சு வா, இந்த மாதிரி வா பேச்சு வாயில கூட நான் சொல்றத கேளு, வா பேச்சு வாயோட போகணும்.
போட்டேன்னு வச்சுக்க. அப்புறம் யானைங்கிற?
படுதா
யானை மாதிரி இருக்க, யானை மாதிரி இருக்க.
படுதா
யானைக்கு தந்தம் இருக்கு, என்கிட்ட தந்தம் இருக்கா?
இல்லம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேம்மா. யானைக்கு தந்தம் உண்டு, உனக்கு தந்தம் தேவையில்லை.
சரி,
ஏன் என் புடிச்ச
இப்ப அப்படியே ஒரு கால் நான் யானைனே வச்சுக்க.
அப்படிப்பட்ட மதம் உள்ள யானைய என்ன மாதிரி பாம்புல போய் அந்த மதம் உள்ள யானை கொம்ப பிடிச்சி,
நிப்பாட்டியா? நான் யானை, எனக்கு மதம் கொண்டு போயிருச்சு.
யானை கொம்ப பிடிச்சி
இப்ப நான் மதம் கொண்டு போய் உங்ககிட்ட வர்றேன்.
நீ மதம் கொண்டே வர வேணாம், செவனு எந்திரிச்சு வந்தா போதும்.
இல்லங்க, அப்படியே நான் வர்றேன்னு வச்சுக்க. யானைக்கு தந்தம் இருக்கும், நீ தந்தத்தை பிடிக்கணும். என்கிட்ட தந்தமே இல்ல, நீ எதை பிடிப்ப?
குடிக்க போறவனுக்கு தெரியும் இதை எதிர பிடிச்சாக்கா நிற்கும் கட்டுலன்னு.
சரி
நீ ஒண்ணும் கவலைப்படாத, குடிக்கிற எனக்கு இல்லாத கவலை உனக்கு என்ன?
சரி பரவாயில்ல. அப்பனா இப்ப நான் யானை.
யானை இப்பதான் சூத்த ஆட்டுது.
அப்புறம்
சூத்துல அதுக்கு யா வாழை இருக்கு, இதுக்கு வாழை இல்லை. நான் தான் ஒட்ட வைக்கணும் போட்டிருக்கேன். அப்பேற்பட்ட யானையா இருக்கும் ஆம்பளைங்கிற
கருகு போன விறக வச்சு உசு உசுன்னு ஊதி, கருகு போன விறக வச்சு உசு உசுன்னு ஊதி, ஒரு பொரியல் ஒரு வறுத்தல் ஒரு கூட்டல் ஆக்கி போடுறது எங்கில ஆம்பளை ஆக்குறது, ஆக்கி போடுறது பொம்பளை, திங்கிறது ஆம்பளை, கேட்டுக்கடா ஆம்பளை, ஞானம் வர்றது ஆம்பளை.
ஆம்பளை ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு பொம்பளை திங்கிறோம், அதனால போய் யானைய பிடிக்கிறாங்கிற. இந்த பாருங்க, யானையை பிடிக்கிற ஆம்பளைக்கு திங்கவும் தெரியும், ஆடவும் தெரியும்.
என்ன? கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அதனால சொல்றேன், இந்த மாதிரி ஆண் இல்லையே பெண் இல்லை, பெண் இல்லையே ஆண் இல்லை, ஆணு பொண்ணு ஒண்ணு.
இந்த கதை
இந்த அறியாத வாயில மண்ணுன்னா நீ இல்லாம நீ இல்ல, நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்ல.
கதை வருது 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 உட்காருங்க. இனிமே இனிமே விடிய இனிமே விடிய விடிய கதை தான்.
அதனால நம்ம ரெண்டு பேரும்
உட்காருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க.
ஆணு பொண்ணு ஒண்ணு. இது அறியாத வாயில மண்ணுன்னா இருக்கிறத வச்சு புடிச்சிட்டு போகணும்.
புரிய புரியுது இல்ல?
அதை வந்து சொல்லி பார்த்தாச்சு, அவ்வளவுதான்.
ஆ
இதோட நாளைக்கு வீட்டுக்கு கூட வேண்டியதான்.
ஆமா.
இந்த மாதிரி நான் சொல்றேன், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போல போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள் சொட்டு தேனை போல் சொல்லுவார்.
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்
சொர்க்க தேடி செல்லட்டும்,
காதல் வெல்லுங்கள்.
சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் உள்ளங்கள்.
அங்கெல்லாம் பொங்கட்டும்
ஒருவர் மீது
ஒருவர் ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னல்
பள்ளி பாடல்கள் சொல்லி தாருங்கள். இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் உள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போட போலே ஆடலாம்.